டேய் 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 யாரடாப்பா நீங்கள்லாம் அப்படியே பார்த்து கொண்டு வரலாம். சின்ன சின்ன பிள்ளைகள் பயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்து எவ்வளோ பயமாக இருக்க முடியல. மோ நான் இந்த குகைக்குள்ள வந்து மாட்டிட்டேன். காதலர் ஜோடிகள் எழுத்து ஸ்ட்ரைக் அடிச்சாதான் காணும். ஸ்கூல்ல இருக்கிற அவ்வளவு பேரும் வந்து. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற சப்ரகமுவ மாகாணத்துக்குரிய பின்னவல ஷூ என்ற இடத்துல நிற்கிறோம். நாங்கள் இதுக்கு முதல் வவுனியாவிலிருந்து வந்து இந்த யானைகள் அட்டகாசம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துருப்போம். அதை நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இதே சப்ரகமுவ மாகாணத்துக்குரிய குறிப்பாக வந்து இகலா கோட்டை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடம் வந்து அவ்வளோதுக்கு வடிவாக இருக்கும். அந்த டைமில் வந்து அதாவது நாங்கள் ஒரு குகைக்குள்ளே போய் தான் நாங்கள் அந்த வியூவை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த டைமில் ட்ரெயின் வந்துச்சுன்னா எங்களோட பாடு கொஞ்சம் கேள்விக்குறியான ஒரு பாடு தான், என்றாலும் திகிலாக இருக்கும். இப்போ அந்த இடத்துக்கு தான் போகிறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் தான் போகணும். ஒரேடியாக மோட்டோவில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரி, இப்போ இதில் வெளிக்கிட்டோம். இதுலேருந்து போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அரை மணித்தியாலது கூடுதலாகவே தேவைப்படும்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நேரம் சரியாக 11:43 ஆகிட்டு 12:46க்கு அந்த இடத்துல ட்ரெயின். அதை தவிர்த்து 2:45க்கு தான் ஏதோ ட்ரெயின் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். வேண்டாம், ட்ரெயின் வர்ற வியூவோட பார்த்தோம்னா தான் சூப்பராக இருக்கும். அதோட இதில் வந்து 2 ரோட் காட்டுது. ஒன்று 17 கிலோமீட்டரும் ஒன்று 24 கிலோமீட்டரும் காட்டுது. ஆனால் ரெண்டுக்கும் வந்து கிட்டத்தட்ட 10 நிமிஷம் டைம் வித்தியாசம் இருக்குது. அதால் எந்த ரோட்டில் போகிறேன்ட்டு இன்னும் முடிவெடுக்கல, போய் கொண்டிருக்கோம். ரோட்டை பார்த்து தான் முடிவெடுப்போம். வந்து என்ன மாதிரி விஷயம், பைக்குக்கு பெட்ரோல் அடிக்கணும். அதை முதலாவது செய்யணும். என்ற இடையில இங்கே நின்றுட்டா உருட்டி கொண்டு தெரியலாது. இப்போ போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் இருந்தது. பெட்ரோல் அடிக்க 355 ரூபா. இப்போ எந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்கும். ஓகே, கார்டும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபுல் டேங்க் ஜீரோவில் தான் நிற்கிது. ஓகே, எப்படி வேணால் தெரிஞ்ச வரைக்கும் 10 லிட்டர் பிடிக்கும். பன்சியா எடுக்கணும். பன்சியா 3500 ரூபாய்க்கு அடிக்க சொன்னால் 3505 ரூபாய்க்கு அடிச்சிடணும். கிட்டத்தட்ட 9.8 லிட்டர் அடிச்சிருக்கணும். கூடுதலாக நீங்கள் இப்படி இலங்கையில் சரி எங்கேயும் சரி, முதலாவது உங்களோட கையில் காசில் அடி காட்டில் அடிக்க போகிறீங்கன்னா கேட்டுருங்க. பிறகு அடித்து போட்டு காட்டு இல்லை வேலை செய்யாத காட்டு எடுக்காத காட்டு சேவை இல்லைன்னு சொல்லி விட்டாங்கன்னா சரி, பிறகு சம்பவம் தான். ஆனால் கிளைமேட்டை பாருங்க, கட்டாயம் இன்னும் கொஞ்சம் இதில் மழை வரப்போது போல் இருக்குது. இந்த ரம்புக்கான டவுன்லேருந்து 25 கிலோமீட்டர்லாம் குருநாகல் இருக்குது. மாவனல்ல 17 கிலோமீட்டரில் இருக்குது. இந்த மாவனல்ல எதுக்கோ போயிருக்கேன்னா நான் மறந்து போயிட்டேன். இப்போ இந்த சந்தையிலேருந்து இடது பக்கம் ரம்புக்கான டவுனால் வந்திருப்போம். இப்போ அப்படியே வலது பக்கம் போகிறோம். இதில் கவனமாக இருந்து கொள்ளுங்க மக்களே.
ஆனால் இங்கால நாங்கள் போகிற இடமும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லா இடமுமே இங்கால பக்கம் ஒரு வித்தியாசமான ஒரு உலகம். நான் கனகாலத்துக்கு முதல் வந்த நான், அதால் எனக்கே இப்போ ஒரு புது புது இடத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. இது இலங்கையான்றதை ஏற்றுக்கொள்ள அளவுக்கு இருக்குது. அந்த டவுனில் மட்டும்தான் நேர் ரோட்டாக இருந்தது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பெண்டு ரோட்டு தான். ஒரு நேரத்தில் ஒரு வாகனம் மட்டுமே போகக்கூடிய பழைய பாதை. ஆனால் இந்த இடங்களெல்லாம் ஞாபகம் வருது. உண்மையிலுமே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னுக்கு வந்துட்டு இப்போ வரவே சந்தோஷமாக இருக்குது. அப்போ வெளிநாடுகளில் இருந்து எங்களை இடங்களை மிஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு பிறகு வர்றாங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிற டவுன் வந்து என்னன்றது உண்மையாக தெரியல. அந்த பேர்கள் எல்லாமே சிங்களத்தெல்லாம் போட்டிருக்கு. அதே மாதிரி இதில் தெரிகிற இந்த மலை தான் வந்து அலகல்ல மலை என்று சொல்கிறது. கிட்டத்தட்ட இந்த மலைக்கு ஏறுறதுக்கு 2 பாதை இருக்கணும். அதே மாதிரி எப்படியும் அந்த மலை ஏறி முடிக்கணுமெண்டா கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கிட்ட தேவைப்படும். இந்த இடங்களெல்லாம் பார்க்கல அப்படியே கேரளா தான் ஆச்சசலா. இப்போ இதில் போய்களே பார்த்தீங்களாண்டா நிறைய கடைகள் வேறு தானே. இதால் தான் போகணும்னு நினைக்கிறேன் ப்ரோ. இதால் தான் போகணும் போல் என்ன? ஓகே. பின்னால் ப்ரோ கூகுள் மேப் பார்த்துட்டு வந்தவர், ஆனால் கவனிக்கலை. நான் முதல் வந்த ஒரு ஞாபகத்தில் சரியாக இதுலேயே விட்டுட்டேன். இந்த ரோட்டெல்லாம் பாருங்கள், அப்படியே நீ கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே குத்தனமாக தான் ஏற்றணும். குத்தனமாக ஏற்றிக்கலாம். எனக்கு குளங்களை ஞாபகம் வருது, பைக்குன்ற நிலைமை எப்படி ஆனதுண்டு. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இந்த மேலே. அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் நிற்கிது. மகா கொள்ள இது வந்து போட்டிருக்கணும். இதால் தான் ஏறணும் போல். இந்த கொங்கிரீட் ரோட்டை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கூடுதலாக பைக்கை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்டா ஏற்கனவே 40,000 கிட்ட செலவு வச்சுட்டு விட்டுட்டு. ஓ ஓ ஓ ஏன் ஏன் டே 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 என்ன கருப்பு கிளாஸ்ன்றதால அதுகளுக்கு முகம் தெரியுது இல்லை. அதால் யார் போகிறது என்ன போகிறேன்னு தெரியாதான் குழச்சி கொண்டு தெரியுதுகள் நாயெல்லாம். ஆனால் அந்த கொங்குரு ரோட்டாக இருந்தாலும் வழக்கம் போல இருக்கு. என்ன ப்ரோ?
வணக்கம் வணக்கம்.
இங்கே பாருங்க, இதில் ஒன்று செய்தி வச்சிருக்கிறேன். ஆறடாப்பா நீங்கள்லாம். இதெல்லாம் ஆரம்பம் தான், ஆரம்பம் தான். இதில் எல்லாமே சின்ன சின்ன நீர்வீழ்ச்சிகளை பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கே இருந்து இவ்வளோ தண்ணி வருதுன்னு தான் தெரியல. சூப்பர். ஓ ஓ ஓ கல்லுகளெல்லாம் விழுந்துருக்கு ப்ரோ, கவனமாக இருக்கு.
நீர்வீழ்ச்சிகள் இப்படி எங்களை தரவில் வந்து நடந்து குளிக்கலாம். ஆனால் வழுக்குது இங்கே ரோட்டுகள் கொக்ரேட். இங்கே பாருங்க அடுத்த நீர்வீழ்ச்சி. பேத்தனமாக வந்து கொண்டிருக்கு. அடோஹரா. ஆஹா, பின்பக்கத்தால் தூக்கி போடாத வரைக்கும் சந்தோஷம். ப்ரோ கவனம். அடுத்த ஏத்தம்டா சாமி. ஓ அரோரா. ஓ ஆரம்பரமாக பைக் எங்கே எல்லாம் போகுது. ஓகே, கிட்டத்தட்ட வந்துட்டோம். இவிடத்தை ஞாபகம் வச்சுருங்க. இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, சாப்பாடு கடை ஒன்று. பைக்கு கேட்டு விடணும். இதில் பார்க் பண்ணலாம் நினைக்கிறேன். நிப்பாட்டையில் அங்கே நிப்பாட்டணும். இதில் ஏற்கனவே ரெண்டு மூணு பைக்கெல்லாம் விட்டுட்டு போயிருக்கணும். இது குறுக்க தான் நிப்பாடலாம். ஓகே சரி, இப்போ இந்த இடத்துல பைக்கை விட்டுட்டு அதே மாதிரி கொண்டு வந்த பேக் எல்லாத்தையுமே உள்ளே கேட்டு வச்சுட்டு அவைகள்ட்ட சொல்லுங்கள் கட்டாயம் என்னென்ன பொருள் இருக்குண்டு. அதோட ரெயின் 11:45க்கு வர வேண்டியதே லேட் ஆகிட்டோம். அது இப்போ தான் வந்து கொண்டிருக்கு போல இருக்குது. சார் கொஞ்சம் முன்னுக்கு வந்துருந்தா ரவுண்ட் ஷாட் எடுத்துருக்கலாம். ஆனால் இதுக்கு பிறகு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்போ தான் 11:45க்கான ரெயின் வருது. 12:45க்கும் ஒரு ரெயின் ஒன்று இருக்குன்னு சொன்னவே இதால் தான் வரும். அதே மாதிரி இந்தியாவில் பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா Ihalakotte railway station. இதில் வர்றது சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரம் பார்ப்போம். கொழும்புலேருந்து வர ரயில். ஓகே, ட்ரெயின் நின்றுட்டு அது சரி. இது போன பிறகு அப்படியே நாங்கள் இறங்கி அடுத்த ட்ரெயினுக்கு அங்கே ஒரு குகை இருக்குது. அதுதான் இது என்ற பிரசித்துவமே. அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். ஆனால் இந்த ட்ரெயினில் தான் பார்த்திங்கன்னா டூரிசத்தை மேம்படுத்துறதுக்காக ஒரு வியூவோட விட்ட ட்ரெயின் இதுதான். வேறு அப்படியே பார்த்து கொண்டு வரலாம் பின்பக்கமாக இருந்து. சரி, அப்படியே நாங்கள் இந்த ரயில்வே ரோட்டால் நடக்கணும். ஒரு 5 நிமிஷம் தான் இந்த இடத்துல ட்ரெயின் நின்றுருக்கோம். தம்பி எங்க ஹேண்ட்பேக்கோட போறியல்ல பெண்?
එකයි තියෙනවනේ ට්‍රේන්. අයියා තව එකයි තියෙනවනේ. 12:45.
ඔව් ඒ තියෙනවා.
ආ හා කොළඹ රේන්නේ.
නෑ නුවර නේ.
නුවර?
ඔව් නුවර තියෙන්නේ ආයෙ ඉතින් දෙකම ඉස්කෝල කෝච්චියේ පොල්ගහල්ල ගිහලා එතනින් ගියයි පාවලත් යන්න තියෙනවනේ.
ආ හා. දෙකයි මාරේ ට්‍රේන් විතර තමයි තියෙන්නේ නේද?
ඒක ඉස්සෙල්ලා කොළඹට යන්නේ ඒක නවත්තන්නේ නෑ නේ.
හා හා හරි හරි.
නවත්තන්නේ ඒ උඩටම එක නවත්තන්නේ නෑ නේ.
ஆ அதாவது அவர் சொல்கிறார், கொழும்பு போகிற ட்ரெயின் வந்து இங்கே நிப்பாட்ட மாட்டேனோம் அப்படின்னு சொல்லினோம். எங்களுக்கு அது நிப்பாட்ட தேவையில்லை. நாங்கள் அந்த வியூவால் வரைக்குள்ள ட்ரோன் ஷாட் எடுக்கணும், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போய்க்குள்ள இப்படி அந்த பெண்டுகள் எல்லாம் கவனமாக நடக்கணும். ட்ரெயின் வர்றது கூட தெரியாது. சில வேளை உங்களுக்கு ட்ரெயின் டைம் தெரியாமல் வந்தீங்களேண்டா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லா.
நான் ஒஃப் பண்ணவே இல்லை. ஒஃப் பண்ணவா? எல்லாம் ஒரே வாண்டுகளாக இருக்கு, எரிச்சலாக இருக்கு.
என்ன சொல்கிறீங்க ஜெய் ப்ரோ, உங்களோட அனுபவத்தில்? எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள், சின்ன சின்ன வாண்டுகளாக இருக்குது. ஒரு நீர்வீழ்ச்சி வந்து தெரியுது. இந்த கடவுளே, 30-40 வயசு வித்தியாசம் தெரியல ஒன்று அவங்கள இருக்குது. இதுதான் நாங்கள் பார்க்க வந்த இகலாக்கோட்டை வியூ பாயிண்ட். இதில் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் அந்த குகைக்குள்ளால் போய் இந்த இடத்துக்குள்ளே ஏறி வரணும். ட்விஸ்டாக இருக்கும். அதே மாதிரி நீர்வீழ்ச்சியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது. இதில் நிறைய நிறைய ஆங்கிளில் ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி இதில் பாருங்கள், சின்ன சின்ன பிள்ளைகளோட கப்புள்ஸாக வந்து நிற்கிறாங்க பெரியாக்கள். இங்கால பாருங்கள் வயல்கள். அதே மாதிரி அதில் பாருங்கள் பைபிள் ட்ரக் இருக்குது. அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல இருந்து அப்படியே ட்ரோன் ஷாட் விட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் போன முறை வரைக்கும் எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, கேமரா மட்டும் தான் என்கிட்ட இருந்தேன் நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த இடம் வழுக்குன்றமோ விழுந்துருமோன்ற ஒரு எண்ணம் ஒன்று வரும் கட்டாயம். இப்போ பாருங்கள், அந்த குகையால் வந்து அதில் குடிச்சு கொண்டிருந்த அந்த டீம் வந்து வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த இடத்துலேருந்து ட்ரோன் வியூ பார்ப்போம்.
சரி, இப்போ இந்த இடத்துல ட்ரோன் ஷாட்டை பார்த்துருப்பீங்க, ஓரளவுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். ஆனாலும் அந்த ட்ரோனை நம்பலாம் இருக்குது. சில வேளை கிர் என்ற ஒரு சத்தம் கேட்குது தான், ஆனாலும் அவ்வளோதுக்கு இல்லை. என்றாலும் இதிலே இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் சரியாக 12:50 ஆயிட்டு. நாங்கள் ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த ரெயின் வரும் அப்படின்னு நம்புகிறோம். அதால் இதுலேருந்து அந்த ஆரம்ப பாயிண்ட்டுக்கு போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் அந்த ட்ரோன் வியூ சூப்பராக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ட்ரோன் வியூவில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படின்னு நம்புகிறேன். நிறைய படிகள், நிறைய கப்புள்ஸ் எல்லாம் சிங்கிளாக்கள் தான் ஃபுல்லாகவே இந்த இடங்களுக்கு வரையினம். ஆனால் அந்த இடத்துலேருந்து ட்ரோன் ஷாட் எடுக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. என்ன பார்த்தீங்கன்னா அந்த மேலே பார்த்துட்டு கீழே வா கேட்கல, சில வேளை கீழே விழுந்துருவோமோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தால் தான் ட்ரெயின் வரையில்லை. அதில் ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்துருந்தேன். இப்படி இப்படி வியூவில் ஒன்று வேறு தானே, இப்படி நேராகவே இருக்காங்க. ஆனால் ட்ரெயின் வர்றதில் அப்படி விடலாமா? இப்போ சரியாக நாங்கள் எதிர்பார்த்து வந்த வியூ இடத்தடிக்கு வந்துட்டோம். இது பாருங்க, ஏறினோம் கப்புள்ஸாக. இதில் ஏறி இருந்து வியூ எடுக்கலாம் போன முறை இருந்து எடுத்தேன் நான். கால் நடுங்கு நடுங்குன்னு நடுங்கிச்சு அந்த அளவுக்கு.
ஓகே, இதில் பாருங்க, அந்த இடம் தான். ப்ரோ நீங்கள் போகிறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாட்டா நான் கீழே நிற்கிறேன். ஜெய் ப்ரோ வந்து மேலே போகிறார். ஏனண்டா நான் ஏற்கனவே அந்த ஷர்ட் எடுத்திருக்கேன். இந்த முறை அவர் போய் அதில் இருக்கிறாராம். ட்ரெயின் வரைக்கும் ரோன் ஷர்ட்டு இப்படி எடுப்போம். அதே மாதிரி இன்ஸ்டாவும் வச்சுருக்கிறார். எல்லாமே ரிஸ்க் எடுத்து இந்த ஷர்ட் எடுக்கிறோம். தயவுசெய்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ கூடி எல்லாமே ஆபத்து தான்.
Take a train ride just to see you. Ride for hours just to please you. You don't know how much I need you. 'Cause you're my home away from home, away from home, away from being alone. Run away from home, why don't you? 'Cause I did the same just for you. You don't know how much I love you. 'Cause you're my home away from home, away from home, away from me.
இப்போ பார்த்தீங்கன்னாட்டா ட்ரெயின் டப்புன்னு வந்துட்டு அதனால் குயிக்காக ரோன் ஷர்ட் எடுத்துனாங்களா ஒழுங்கா எடுத்துனாங்களாண்டு எடுத்தனானு தெரியாது. அதே மாதிரி ட்ரோன் இப்போயும் பறந்து கொண்டு தான் இருக்குது. அவர் ரக்க போகணும். ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏறிட்டார். அது ஸ்டிக் இல்லாமல் இன்ஸ்டா வச்சுருக்கார். அதோட ரங்கணும். இப்போ ரங்கிட்டம். அடுத்ததாக எங்களுக்கான உச்சகட்ட சவால், மரண பயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உள்ள என்ன நடக்குன்றது கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். வேண்டாம், ஃபோன் லைட்டை வச்சு தான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த குகைக்குள்ளே நாங்கள் ஏறுவோமான்றது முதலாவது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் அளவுக்கு ஸ்டார்ட் ஆகும் அந்த குகை வந்து அதில் இருந்தால் ஏறி அதுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி. ஜெய்புரம் ஏறுவீங்களா?
கஷ்டம்தான்.
கஷ்டம்தான், உடம்பான ஆட்கள் ஏறுறது கஷ்டம். தள்ளி கிள்ளி ஏறலாம் அப்படின்னு நம்புகிறோம். பாப்போம் உள்ள போய் என்ன மாதிரியாண்டு. இங்கே பாருங்கள், ஆரம்பத்தில் குகை. இதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 மீட்டரில் அந்த குகை வந்துடும். இதில் இதானே என்ன இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது? இது இல்லை ப்ரோ, இதில் வெளிச்சம் இல்லையே, வெளிச்சம் ஒன்று தெரியும். ட்ரெயின் வர்ற ட்ரெயின் 2 மணிக்கு தான் வரும். அதுக்கிடையில் போயிட்டு வந்துடுவோன்ட்டு நம்புகிறேன். ஆனால் இதுக்குள்ளெல்லாம் ட்ரெயின் வந்தால் சட்டி கதை ஒன்றுமே தெரியலை ப்ரோ கேமராவுக்கு. தெரியுதா உங்களுக்கு? தெரிஞ்சால் பார்த்துக்கொள்ளுங்க மக்களே, எங்களுக்கே ஒன்றும் தெரியுதில்லை. எங்கட பைக்குன்னா லைட்டாக தான் கொண்டு வந்து பிடிக்கணும் போல இருக்குது ப்ரோ. ஆனால் இதுக்குள்ள ஒரு குகையை, ஆனால் அது அட்வென்ச்சராக இருக்காது. ஓ சத்தியமாக பயமாக இருக்குது மக்களே. ட்ரெயின் வந்தால் என்ன செய்கிறது? ஒட்ட ரெண்டா அடிக்காதா? இந்த இதுக்குள்ளே நிற்கணும் வேணாம் ஓடி வந்து இந்த குகை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே நிற்கணும். இல்லாட்டி சரி சம்பவம் தான். இந்த குகையை காணையில் வெளிச்சத்தையும் காணையில் ப்ரோ. இந்த குகை எவ்வளோ நீளமண்டே தெரியாம இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்களாண்டா வந்துட்டோம். இதில் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலை. இதில் ஏறுறதான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஐயோ ஏறுறது கஷ்டம் போல இருக்குது. யாராவது ஹெல்ப் பண்ணாதான் ஏறலாம் போல. ஐயோ கஷ்டம் ப்ரோ, முடியலை சார். இதில் ஏன்டா அப்படி ட்விஸ்ட்டை வச்சாங்க? நான் ஏறி பார்த்தேன்னு சரி வர இல்லை என்னால். ஜெய் ப்ரோ கை பேலன்ஸில் தானே ப்ரோ உண்டி எழும்பலாம். குகையே எங்கானில் கவனம், நாடியில் உடைச்சி விட்டுரும். Come on come on bro, அங்கே கால் வச்சுட்டீங்களா? ஏறிடலாம். இப்போ உண்டிட்டீங்கண்டா சரி.
இதில் பிடிக்கிற கொண்டு இல்லை.
ஆ
அப்பா வழுக்குது.
ஓகே ப்ரோ, ஏறிட்டீங்களா ப்ரோ? நான் ரெண்டு ப்ரோ வருது. ஆனால் இதில் ஏதோ ஒரு ஈஸி மெத்தட். திருப்பி அடிங்க, இங்கே அடிங்க, கட்டிட்டு தான் வரணும் போல. இது வழுக்குது.
ஐயோ இங்கே காலை வச்சிருங்க.
ரைட்டு, நான் வந்துட்டேன்.
ஓகே.
ඔළුව වදී උදේ ඇති බලන්න. මම දෙන්නද?
කෝ ගන්න නම් බෑ අල්ලග.
சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான், அதை வச்சு தான் ஏறணும்.
ඔව්
ඔව් බර වැඩි බර වැඩි.
හරිද? බර වැඩි බං ඉඳන් මං නගින්න. හරිද?
ஓ
මාර්ගය කොහොමද මොකද?
මම තුනක් විතර
කෝ ෆෝන් එක ඇද්ද?
ஒரு மாதிரி அம்மா மண்டை அடிக்கும், மண்டையில் டங்கு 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 டங்குன்னு அடிக்கும்.
உடுப்பெல்லாம் அப்படியே ஊற்றி ஆயிட்டு வந்துட்டோம். இல்லை கோபுரம் நீட்டு இல்லை. அது பாருங்க, நாங்கள் முதல்ல அங்கே வந்திருப்போம். திருப்பி இந்த குகைக்குள்ளால் வந்து ஒரு தடிக்கு வந்திருக்கிறோம். வேறு ரகம், வேறு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இங்கே வரைக்கும் ஒரு 3 பேர் இல்லை 4 பேர் வந்து கேட்டால் நல்லா ஏன்னா அங்கால நின்றும் ஃபோட்டோ எடுக்கணும். அப்படி இல்லாட்டிக்கு வேலை யார்ட்டையாவது ஒரு நம்பிக்கையை வச்சு தான் நாங்கள் ஃபோன் கொடுக்கணும், அங்கால போய் ஃபோட்டோ எடுங்க அப்படின்ட்டு.
ඒ නෑ බං පේන්නේ
அதெல்லாமே சாத்தியப்படாத ஒரு விஷயம்.
මං කියන්නේ ඉස්සරහම පේන්නේ කොහොමද?
அதால் நாங்கள் இந்த வியூவை மட்டும் தான் இதுக்குள்ள வந்து 2 பேராக வந்ததால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
අදින් ඉවරන් කොහෙද? මං අද පොඩ්ඩක්
இந்த இடம் வந்து எனக்கு தெரியறதுக்கு முன்னுக்கு ஜெய்ப்ரோக்கு தான் தெரியும். எப்படி உங்களுக்கு தெரியும்?
எப்பியில் ஒரு போஸ்ட்.
இல்லை, போஸ்டில் பார்த்து தான் தெரியும். ஆனால் செமையாக இருக்குது. இந்த டைமில் வந்தீங்களாண்டா தண்ணி இதானே பெரும்பாலும் கூடுதலான டைமெல்லாம் தண்ணி குறைவாக இருக்கும்.
தண்ணி
ஆனால் இந்த முறை மழை பெய்தால என்னவோ தெரியல, சூப்பராக இருக்குது உண்மையிலுமே இந்த வியூ. இதில் கேமராவை கொண்டே காட்டலாம் இருக்குது. இன்ஸ்டாவில் மட்டும் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாடா ஜெய்ப்ரோவை கீழே இறக்கி அங்கால பக்கத்தால் வர வைக்கப்புறம் ஏன்டா நான் அஞ்சால நிற்கிற ஒரு வியூ உங்களுக்கு காட்டணும் பண்ணுறதுக்காக. இதில் இறங்குறதான் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். மேலே தலை அடிபடும், கவனமாக இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாடா இன்னும் ஒரு கப்புள்ஸ்.
அந்த
இல்லை இப்படி மற்ற பக்கம் திரும்புங்க
திரும்பி பிடிக்க மாட்டேன்.
ப்ரோ. கல்லை பிடிச்சி கொண்டு மற்ற பக்கம் திரும்புங்களேன்.
இல்லை,
இப்போ ஏறேக்கில் எப்படி பிடிச்சிங்களோ அப்படி பிடிங்க.
அதான் காலை வச்சுட்டு தானே திரும்பலாம்.
ம், வேணாம் வேணாம், கால் கவனம், கல் கிடக்கும் ப்ரோ, லூஸ் ஆகுங்களுக்கு.
சரி, நான் பிடிக்கிறேன்.
ஐயோ நான் வேறு என்னை வந்து எப்படியாவது காப்பாற்றி கூட்டிகிட்டு போதே.
இதுக்கு வேற பாருங்க.
ஆ ரைட்.
இந்த காலை அந்த கல் தெரியுது இல்லை ப்ரோ?
ம் சரியா,
எங்க இருக்கு அந்த கல்? இது காலை எதுல இருக்கு அந்த கல்லையே காணும். இங்கே
அப்படியே கையால் பேலன்ஸ் பண்ணி ரங்கி தேடுங்க. என்ன டிரைவர்
பிடிச்சிருவா.
குதிக்க வேணாம், கால்
அது கல் இல்லை.
ப்ரோ கவனம் ப்ரோ, கால் குத்தி விட்டுரும்.
அம்மோ காலம் இல்லையா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாடா ஜெய் ப்ரோ அங்கால போய் வந்துட்டார், இறங்கி வந்துட்டார். நான் இந்த இடத்துல நிற்கிறேன். சூப்பரான வியூ. இப்போ உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறேன் மக்களே, நான் இந்த குகைக்குள்ள வந்து மாட்டிட்டேன். அப்படி எடுத்தோம்னா அப்படி இருக்கும். ஆனால் செம தண்ணி தெரியும். இதுல எல்லாம் கொஞ்சம் அந்த குளிக்கிற மாதிரி கெப்போட வந்து கீழே விழுந்து போக மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த குகை என்னத்துக்காக செய்தாங்கன்றது தெரியல. ஆனால் செய்தது ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாக இருக்குது. எங்களை பொறுத்த மட்டும் இல்லை, காதலரை பொறுத்த மட்டும் சூப்பராக இருக்குது. இதில் நீங்கள் வந்தீங்களாண்டா அங்கேயே நின்று ஒரு ஆளை வர வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கணும். இங்கேயும் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும். ப்ரோ என்ன வீடியோ எடுக்கிறீங்களா ஃபோட்டோவா? வீடியோ. ஓகே ஓகே சரி. இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளிக்கிடணும். கேமராலாம் அங்கே தான், அதை அங்கே தான் இப்போ நான் கதைக்கிறத கூட விளங்குதோ தெரியல. சரி, இப்போ நான் ரங்கிட்டேன். ரங்கிக்குள்ள ஒரு சம்பவம் ஆயிட்டு அதோட பார்த்தீங்கன்னாடா இப்போ ஜெய் ப்ரோ அங்கே விட்டுட்டு நான் முன்னுக்கு போய் கொண்டிருக்கேன். ஹாய் காட்டுங்க, ஹாய் ஹாய். கிட்டத்தட்ட அவர் 4 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கார். நான் நினைக்கிறேன் 3.5 வருஷத்துக்கு பிறகு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அங்கே உள்ள வேண்டவே இப்போ இதில் வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கணும். ஃபுல்லாகவே ஒரு வித்தியாசமான ஒரு வாய்ப்பாக இருந்தது. நான் வரணுமா? சரி ப்ரோ, அதால் வேறு வேறு நானும் அப்படியே முன்னுக்கு போவோம். இப்போ போய்க்குள்ள ஒரு விஷயத்தை பாருங்கள், எத்தனை காதலர் ஜோடிகளோட எழுத்துக்கள் எல்லாம் எழுதியிருக்கணும் வந்து. இந்த அதாவது இந்த கல் ஃபுல்லாகவே எழுதி வச்சிருக்கணும். காதல் காவியங்கள் எல்லாமே கூடுதலாக சிங்களாக்கள பேர்கள் தான் இருக்குது. கபில் பாரதி என்று தமிழாக்களும் எழுதியிருக்கணும். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த மெக் வந்து சார்ஜ் நிற்குது இல்லை, அது டிரான்ஸ்மீட்டராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரிசீவராக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து சார்ஜ் வாங்கி கொண்டிருக்கு. அதால் பாருங்கள், சார்ஜ் கொள்ளி கொண்டு தான் கழிச்சு கொண்டு இருக்கிறேன். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி இன்றைக்கு வந்து இந்த ஸ்கூல் ஸ்ட்ரைக் அடித்தா தான் காணும். ஸ்கூலில் இருக்கிற அவ்வளோ பேரும் வந்து இங்கே தான் இருக்காங்க. என்னென்ன டைம் ட்ரெயின் இருக்குது?
12 மணி.
12 மணி, 11:45, 12:50, அதே மாதிரி 2:40க்கோ 2:40க்கு கிட்டத்தட்ட அந்த தொடர்ந்து அந்த டைமுக்குள்ளே ஒரு 15 நிமிஷம் லேட்டாக வரும். நீங்கள் 12:30 அந்த 12 ஹாலுக்கெல்லாம் இங்கே வந்து இதை நடக்க வலிக்கிட்டீங்களான்னா நல்லா அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா? இதில் பாருங்கள், நாலு சிங்கள படி எங்களுக்கு போயிடணும். நாங்களும் அப்படியே நடக்க வலிக்கிடுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பசிக்குது பயங்கரமாக. இதில் இருந்து போய் தண்ணி அதை முதலாக குடிக்கணும். இதுக்குள்ள ஏறி ஏறி திரிஞ்சு தண்ணி விடாக்கி தான் மிச்சம் வேலை. உண்மை கதை. ப்ரோ பெருதுமே பாதிக்கப்பட்டுட்டார். சரி வலிக்கிடுவோம். பார்த்தீங்களாண்டா ட்ரெயின் வருது. இது வந்து கொழும்பு ட்ரெயின் போல் இருக்குது. அதால் இந்த இடத்துல நிப்பாட்டாங்க தான் போகுது.
லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. இந்த சந்தி திரும்ப தெரியாது வந்தாலும். கவனமாக இருங்க. நாங்கள் வந்ததுக்கே 3 ட்ரெயினையும் பார்த்துட்டோம் தானே ப்ரோ. என்னென்ன டைம் அதான் சொன்னோமே, 11:45 ட்ரெயினாக 12 மணிக்கு வச்சதுக்கு பார்த்தோம். அதே மாதிரி மற்ற ட்ரெயினெல்லாம் டைமுக்கு வந்துச்சு. இது 2:20 டைம். இது 7 வெள்ளனா வந்துட்டா, வெள்ளனா வந்துட்டு. ஆ அப்பாடா வந்துட்டோம், இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் ஏதாவது தண்ணி போத்தல் இருந்தால் வேண்டி குடிப்போம். சரி, சூடாக இருக்குது, தண்ணி இருக்குது. ஓகே, இதிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஒரு இடத்துக்கு போகிறேன். அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து திடீர் பிளான், சூப்பரான இடம், நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்ட் 3.